கெட்டு போச்சா, கெட்டு போச்சா, கெட்டு போச்சா, கெட்டு போச்சா. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தமிழகத்தின், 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 தமிழகத்தின் தலைநகரத்தில், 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 தலைநகரத்தில் மாணவர்களுக்கு, மாணவிக்கு, மாணவர்களுக்கு, மாணவிக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. சென்னை நகரத்தின், சென்னை நகரத்தின், சென்னை நகரத்தின், சென்னை நகரத்தில் காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு, காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு. வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா, வேடிக்கை பார்க்கிறா. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
அனைவருக்கும் வணக்கம். நார்மலாக நம்ம ஒரு கண்டென்ட் பண்ணும்போது, ஒரு வீடியோஸ் பண்ணும்போது நம்ம அண்ணனை பற்றி பேச போகிறோம், நம்ம பண்ண தோழர்கள் பண்ண விஷயங்களை பற்றி பேச போகிறோம்னு சொல்லி எப்போவுமே ஒரு சந்தோஷமாக தான் வீடியோ ஆரம்பிப்பேன். ஒரு பாசிட்டிவிட்டி எப்போவுமே இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ பண்ணும்போது என்னோடய மனநிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோகமாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம சேனல் ஆரம்பித்து பல வருஷங்கள் ஆகுது. ஒரு 1000 வீடியோஸ், 1000 1500 வீடியோஸ் கிட்ட போட்டிருப்பேன் நம்ம சேனலில். நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து இது வரைக்கும் நான் போட்டது கிடையாது. நிஜமாலே வருத்தமாக இருக்குது. ஸோ இது எப்படி எனக்கு தெரிய வந்ததுன்னா, விஜய் அண்ணனோட அறிக்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அறிக்கை ஒன்று போட்டிருந்தார். அது வந்த உடனே தான் அதை பற்றி நம்ம ஸ்டடி பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இறங்கி இது என்ன நடந்ததுன்னு சொல்லி உள்ளே இறங்கி பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் விஜய் அண்ணன் கூட சொல்லலாம். ஸோ அவர் சொன்னோன்னா இதை உள்ளே இறங்கி ஸ்டடி பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் நம்ம இருக்கோன்றதில் நிஜமாலே கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்குன்னே சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு நான் பெருசாக இன்ட்ரோலாம் போடாமல், பாசிட்டிவிட்டி எதுவுமே இல்லாமல், கொஞ்சம் உள்ள மனசில் நெகட்டிவிட்டி இருக்குது. எப்போவுமே நம்ம அது இல்லாமல் தான் பேசுவோம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக நடந்த ஒரு பாலியல் கேஸ் ஒன்று. அண்ணா யூனிவர்சிட்டி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச யூனிவர்சிட்டி. நமக்கு மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொன்னால், அதான் அண்ணா பல்கலைக்கழகம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஃபேமஸ்ஸு. அதுக்குள்ளே சீட்டு கிடச்சி உள்ளே படிக்க போகணுன்னாலே அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ மார்க் இருக்கணும், நிறைய கேட்டகரி இருக்குது. அந்த காலேஜுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது இது யார் பண்ண தப்பு? விஜய் அவரோட அறிக்கையில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த நபரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. ஸோ அதுக்கான என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க, அதுக்கான தீர்ப்பு என்னவாக இருக்க போகுது, அது கண்டிப்பாக இந்த உயர் நீதிமன்றம் கண்டிப்பாக அதுக்கு தீர்ப்பு எடுக்கணும்னு சொல்லி ஸ்ட்ராங்காக அவரோட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நிறைய கட்சிக்காரங்க அதுக்காக இப்போ இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே யூனிவர்சிட்டி வெளியே பார்த்திங்கன்னா அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ பேர் வந்து வெளியே நின்று நிறைய பேரை சந்தித்து நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து அவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க? அந்த நபருக்கு, அதான் அரெஸ்ட் பண்ணால் அந்த குற்றச்சாட்டில் போனால் அவர் பேர் ஞானசேகர் என்னமோ சொல்கிறாங்க, அவருன்னு நினைக்கிறேன். அவர் பேருக்கு பார்த்தீங்கன்னா அவரை காப்பாற்றணுன்றதுக்காக போலீஸ்காரங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்களா, இல்லை தமிழக முதல்வரை காப்பாற்றணுன்றதுக்காக ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்களான்றது எனக்கு தெரியல. ஸோ இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜுக்குள்ளே இந்த விஷயம் நடந்திருக்கு. அந்த பெண், அதாவது கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியே சொல்ல முடியாமல் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கடைசியில் அவங்க அப்பா அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொன்னோன்னே இமீடியட்டாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு இந்த நேரத்தில் அந்த மனோதைரியத்துக்கு நான் பாராட்டு சொல்லி ஆகணும். இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி, தமிழகம் மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா ஃபுல்லாக தெரிஞ்ச ஒரு யூனிவர்சிட்டி, கூகுளெல்லாம் அடித்தா பெஸ்ட் யூனிவர்சிட்டியில் அதுதான் வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா கூடவா இல்லை? ஸோ எல்லோரும் கேட்டால் கேமரா இல்லை, விஷுவல்ஸில் என்ன நடந்தது தெரியல, இது எப்படி நடந்தது தெரியல, நிறைய பேர் டைவர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நபர், அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு வந்த அந்த நபர் யாருன்னு விசாரிக்கும் போது சைதை பகுதியை சேர்ந்த மாணவரணியில் இருக்கிற கிழக்கு பகுதி மாணவரணியில் இருக்கிற ஏதோ துணை அமைப்பாளராக இருக்கிறாராம். இது கிட்டத்தட்ட இப்போ நடக்கலைங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி அதே இடத்துல பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டு அந்த நபர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இருந்தும் அந்த நபர் இப்போ ஜாலியாக நடமாடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 15க்கும் மேலே பார்த்தீங்கன்னா அவர் மேலே கேஸ் ஃபைலாக இருக்குது. பாலியல் மட்டும் இல்லாமல் திருட்டு கேஸு, ராபரி, அந்த மாதிரி ரவுடிசம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த நபர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இப்போ விசாரிக்கும் போது அந்த லோக்கலில் இருக்கிற நம்ம நண்பர் ஒருத்தர் விசாரித்தார். அவர் எஸ்தலத்தில் கூட பதிவிட்டிருந்தார். அவரை விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இவர் லோக்கலில் இந்த டிஎம்கேயோட அந்த பொலிட்டீஷியன் பவரை வச்சுட்டு இவர் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காரு, ஸ்டேஷனில் கூட எனக்கு வட்ட செயலாளர் தெரியும், எனக்கு அவரை தெரியும்னு சொல்லி இதை தான் அவர் முன்னிறுத்தி சொல்கிறாராம். ஸோ சோஷியல் மீடியாவில் வர ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் கூட ஃபோட்டோ எடுத்திருக்காரு. நிறைய டிஎம்கே சார்ந்த நிறைய நண்பர்கள் கூடயும் அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய பதிவிட்டிருக்காரு. ஸோ அந்த பவர், அந்த பொலிட்டீஷியன் டிஎம்கேன்ற பவரை வச்சு ஜாலியாக சுற்றிருக்காங்க. இப்போ கூட அவர் அரெஸ்ட் ஆகி இப்போ நடக்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது இப்போவும் டிஎம்கே அவரை காப்பாற்றுற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. நிறைய பேர் போராடும் போது அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறது, அவங்கெல்லாம் அமைதியான விதத்தில் ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடுறாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி வண்டியில் ஏற்றி அரெஸ்ட் பண்ணுறதுன்றது எந்த அளவுக்கு நியாயன்றது தெரியல. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களோட பாய் ஃப்ரெண்டோட உட்காந்து பேசியிருக்காங்க, அந்த காலேஜ் உள்ளே பேசியிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இந்த ஞானசேகரன்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை நடத்திட்டு இருக்காரு அந்த காலேஜ் பேக் சைடில். செவுரு எகிரி குதிச்சு தான் உள்ளே நடப்பாராம். எதுக்கு என்னன்றது இது இவர் பல பேருக்கு பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பெண்மணி வந்து வெளியே வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணனால நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது இல்லாமல் நிறைய பேரை இவர் வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. என் கூட இருக்கணும், நான் சொல்கிற ஆள். இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ சார் பேரை மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த சார் கூட நீ இருக்கணும்ன்ற மாதிரி அந்த பெண் கேஸ் ஃபைல் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. அந்த சார் யாருன்றது இன்னும் வெளியே வரல, கூடிய விரைவில் அதுவும் வெளியே வரும். அந்த முகம் யாருன்ற எல்லாருக்குமே தெரியும். விஜய் நான் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இவனை மட்டும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணது ஓகே, ஆனால் இவன் கூட யார் யார் இருக்கான்றதும் வெளியே தெரியணும், அவங்களுக்கும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அவர் மட்டும்தானா இல்லை அவர் கூட ஒரு டீம் இருக்கா, சுற்றி எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அந்த சார் யாருன்றதெல்லாம் தெரியணும். இவங்க ரெண்டு பேரும், அதாவது அந்த பெண்மணியும் அவங்களோட பாய் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசும்போது பின்னாடி வழியாக நின்று யாருக்கும் தெரியாமல் ஃபோனில் கேமராவில் வீடியோ எடுத்து அந்த பையனை மிரட்டி அமைச்சு அந்த பொண்ணுக்கிட்ட அந்த வீடியோ காமிச்சு இதை நான் வந்து வேறு ரீதியாக நான் வெளியே கொண்டு வருவேன், ஒழுங்காக நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி இந்த அளவுக்கு பண்ணுறது, அந்த நியூஸில் வர்ற ஒவ்வொரு செய்தி கேட்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. அதான் சொன்ன மாதிரி எப்போவுமே பாசிட்டிவிட்டியாக பேசி பேசி இந்த மாதிரி தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க இதை எப்படி பார்ப்பாங்க? ஆனால் தமிழ்நாட்டில் பெண்ணுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லையா, சுதந்திரம் இல்லையா, என்ன நாடுடாதுன்னு காரி துப்ப மாட்டாங்க. ஸோ எங்களுக்கு ஏன் இவ்வளோ ஹிட்டிங் ஆகுதுன்னா, எனக்கு பர்சனலாக ஏன் ஆகுதுன்னா, உங்களுக்கு தெரியும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு முன்னுரிமைன்னு சொல்லி தான் விஜய் எடுத்திருக்காரு. கொள்கை தலைவர்களில் 2 பேர் பார்த்தீங்கன்னா பெண்களை தான் முன்னிறுத்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் எல்லாமே மாவட்ட தலைவர்களாக இருக்கட்டும், நாங்கள் எந்த விஷயம் பண்ணும்போதும் மகளிரை முன்னிறுத்தி தான் எல்லாமே இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு கோபம் வருதுன்றதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ கூடிய விரைவில் இதுக்கான நீதி கிடைக்கணும். இது நிறைய பேர் போராடுறாங்க, அவங்களுக்கு எல்லாருமே நம்ம எல்லாருமே உறுதுணையாக இருப்போம். தமிழக வெற்றி கழகம் இதுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ இதோட ரிசல்ட் என்ன, வெளியே என்ன வருதுன்னு பார்ப்போம். ஸோ எதுவாக இருந்தாலும் விஜய் அண்ணன் சொன்னார்னா அடுத்த செகண்ட் எல்லாமே இறங்கி வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நம்ம தோழர்கள் எல்லாமே போஸ்ட் பேக் டு பேக் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். ஒரு வயசான ஒரு அம்மா வந்து ரோட்டில் போகும்போது செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட போஸ்டர் ஒட்டியிருக்கு. அவங்க செருப்பு எடுத்து வீசுகிறாங்க, மண் எடுத்து அவங்க மூஞ்சில் போடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க மனசில் வந்து இது இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இது யாரும் சமூக விரோதியோ இல்லை வேறு ஏதாவது டெரரிஸ்டோ யாரும் கிடையாது. ஸோ ஸ்டாலின் மேலே அந்த அளவுக்கு கோபம் இருக்குன்னா அவரோட ஆட்சி இப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் தெரியப்படுத்தப்படும். அவங்க செருப்பெடுத்து போட்டதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ என்னதான் இருந்தாலும் தமிழக முதலமைச்சர்ன்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்க ஒரு பொதுமக்கள் மைண்டில் அவங்க எந்த அளவுக்கு சிஎம் போய் உட்காந்துருக்காருன்றது எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஸோ இது யாரும் வந்து அவங்ககிட்ட சொல்லி செய்யலை, எதர்ச்சியாக நடந்து போகும்போது செஞ்சு தான் அங்கே இருந்து இதை பார்த்த உடனே ஒரு நபர் ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. எனக்கும் நிறைய பேர் ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி என்னையா இது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது, ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கே, இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கலை, ஏன் ஆக்ஷன் எடுக்கலைன்னும் போது தான் விஷயம் தெரிய வந்து டிஎம்கே சார்ந்த நபர்ன்றனால இதை மூடி மறைக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வர வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் வேறு சைடு இப்போது வெளியூரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ண மாதிரி வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு எப்போவுமே தமிழக அரசியல் அப்படி தான் பண்ணுறாங்க, டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு எப்படி போராடி ஒரு தீர்வு கிடச்சதோ அதே மாதிரி இந்த கேஸில் அந்த அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறமா எதுவுமே வெளியே வந்து எதுவும் சொல்லலை. ஸோ அது ஒரு ஆக்சுவலாக அந்த ரூல்ஸ் ப்ரோட்டோக்கால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் எதுவுமே ரிவீல் பண்ண தேவையில்லைன்றது தான். அது உண்மை தான். இருந்தாலும் போல்டாக வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். மறைமுகமாக நிறைய விஷயங்கள் சொன்னால் இன்னும் வெளியே நிறைய விஷயங்கள் வரும். ஸோ அந்த பையன் போட்ட டிஷர்ட்டெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி தான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு போஸ்ட் கூட பார்த்தேன், காரில் கால் உடஞ்சி கை உடஞ்சி உட்காந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? அதுவும் நல்ல சொகுசு காரில் உட்காந்து அந்த ஃபோட்டோ வருது. இது செட்டிங்காக இல்லை உண்மையாலே இது என்னன்றது எனக்கு சுத்தமாக தெரியல. ஸோ நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் கமெண்டில் உங்கள் ஆதங்கத்தை தெரியப்படுத்துங்க. இதை எந்த மாதிரி கொண்டு போகலாம், இதை எந்த மாதிரி நீ போராடலாம், இதை எப்படி இதுக்கு தீர்வு கொண்டு வரலாம், ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் என்னோடய விஷயம்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி இதுக்கு இன்ட்ரோவும் கிடையாது, இதுக்கு எண்டிங்கும் இந்த வீடியோக்கு எண்டிங்கும் கிடையாது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.